நம்ம எல்லார்கிட்டேயும் காலங்காலமாக தொடர்ந்து வர ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா? அன்னைக்கு வந்து நல்ல காரியங்கள் செய்யலாமா? இறந்து போனவர்களுக்காக பூஜை செய்யும்போது நல்ல காரியம் செய்தால் நல்லதா கெட்டதா இல்லைங்களா? அமாவாசை அன்னைக்கு மட்டும் ஏன் பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம், படையல் படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கான பதில் தான் இல்லாமல் எல்லோரும் சொல்லுவாங்களே, ஒரு ஐநூறுரூவா நோட்டை வச்சுக்கிட்டு சில்லறை இருக்கா சில்லறை இருக்கான்னு தேடிக்கிட்டே திரிஞ்சிடறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி தாங்க இப்போ வந்து அமாவாசை வந்து நல்ல நாளாக கெட்ட நாளான்னு தெரியாமையே எல்லாரும் பூஜை செய்கிறாங்க அப்படின்றதுக்காக பூஜை செய்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இதை பற்றி முழுக்க முழுக்க எல்லா தகவலும் இந்த பதிவில் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? பதிவை பார்க்கலாம் வாங்க. அமாவாசை வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் வடபகுதி சாரி தென்பகுதியில் வந்து எப்படிங்க இறந்து போனவங்களுக்காக பூஜை செய்கிறோம், இறந்து போனவங்களுக்காக தர்ப்பணம் பண்ணுறோம். அன்றைக்கி வந்து எல்லா பூஜைகளும் இறந்தவங்களுக்காக செய்யும்போது எப்படிங்க அது நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இல்லைங்களா? ஆனால் தென் ஆனால் வடபகுதியில் அன்னைக்கு தான் புது நகைகள் வாங்குவாங்களாம், இடப்பதிவு பதிவு பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு தான் வந்து கடை திறப்பு இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் செய்வாங்களாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு தான் வந்து நம்ம பெரியவர்கள் சூட்சமான முறையில் மேலே இருந்து நம்மளோட சுற்றத்தாரும் தன்னோட உறவினரும் வந்து நம்மளை நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்களாம். அப்போ பார்க்கும்போது அவங்க தொடங்குற காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாகவே முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். அதனால தான் வடபகுதியில் வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து நல்ல காரியங்கள் எல்லாமே தொடங்குறாங்க, சரிங்களா? அதனால் வந்து பெரியவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது வந்து நம்மளுக்கு மேலேருந்து கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இல்லைங்களா? அதனால் வந்து அமாவாசை நாட்களில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நாள். நீங்கள் அதை தயக்கம் கொள்ளாமல் எல்லா நாளும் நல்ல நாள். அமாவாசை அன்னைக்கு நம்ம பெரியவர்களோட ஆசீர்வாதத்தோடு நம்மளுக்கு அந்த ஒரு செயலை தொடங்கும்போது அது நல்லபடியாகவே முடியும். அதனால் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு வந்து நல்ல காரியங்கள் மன திருப்தியோடு செய்யலாம், சரிங்களா? சரி, அமாவாசை அன்னைக்கு மட்டும் ஏன் பெரியவங்களுக்கு வந்து படையல் படைக்கிறோம், ஏன் அன்னைக்கு மட்டும் பூஜை செய்கிறோம், ஏன் மற்ற நாளில் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது இல்லைங்களா? அந்த கேள்விக்கான பதில் சொல்கிறேன் கேளுங்க. எப்படின்னா, சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வந்து அமையும் போது தான் நம்மளுக்கு வந்து அமாவாசை அப்படின்ற ஒரு நாள் ஏற்படுது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுன்னா, இறந்தவங்க அந்த ஆன்மால என்ன பண்ணுன்னா, சந்திரனிலிருந்து ஒளிக்கற்றை வருமா, அந்த ஒளிக்கற்றையில் இருக்கிற அமுதத்தை தான் சாப்பிடுமா. அதை சாப்பிட்டு தான் தன்னோட பசியை தீர்த்துக்குமா. ஆனால் அமாவாசை அன்னைக்கு வந்து சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால வந்து சந்திரனோட ஒளிக்கற்றை வந்து அந்த இறந்தவங்களுக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. அதில் இருக்க அமுதத்தை எடுத்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த ஒளிக்கற்றை கிடைக்காம இருக்கும்போது பசியில் தானே இருப்பாங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப பசியோட நம்மளுக்காக எங்கேயாவது ஒரு பிடி சாதம் வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரத்த பத்த பந்தத்தோடு இருக்கிறவங்களும் தன்னோட குழந்தைகள் தன்னோட சுற்றத்தார் எல்லாருமே தன்னை நினைக்கிறாங்களா, தனக்காக ஒரு பிடி சாதம் வைக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து பார்ப்பாங்களாம். அப்போ வந்து நம்ம படையலிட்டு அவங்களுக்கு வணங்கும் போது மன திருப்தியோடு அந்த சாதத்தை சாப்பிட்டு தன்னோட பசியை தீர்த்துப்பாங்களாம். அதனால தான் நம்ம அமாவாசை அன்னைக்கு வந்து படையல் போடுறதும் அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறதும், சரிங்களா? இந்த மாதிரி தர்ப்பணங்கள் கொடுக்கும்போது அவங்க திருப்தியாக சாப்பிட்டுட்டு நம்மளை மனசார வாழ்த்திட்டு போவாங்க. அதனால தாங்க அமாவாசை நாட்களில் மட்டும் நம்மளை வந்து பெரியவங்களுக்காக படையல் போடுறோம், சரிங்களா? சரி, ஓகே. இந்த சில பேரெல்லாம் டே அமாவாசையில் பிறந்தவனை ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. ஆனால் அறிவியல் ரீதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமாவாசையில் பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து அறிவு வந்து ரொம்பவுமே பல மடங்கு அதிகமாக வேலை செய்யும்னு சொல்லி அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் அமாவாசையில் பிறந்தவனே அப்படின்னு யாராவது திட்டினாங்கன்னா ரொம்ப பெருமையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களை அறிவாளின்னு சொல்கிறாங்கன்னு, சரிங்களா? அதுக்கப்புறம் ரஷ்யாக்காரன் என்ன சொல்கிறேன்னா, இந்த அமாவாசை நாளில் தான் வந்து ரொம்ப ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலைங்க, சரிங்களா? அப்புறம் அப்புறம் பெரியவங்களுக்கு படையல் இடும்போது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, ஒரு இட்லியாக இருந்தாலும் சரி, ஒரு சாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது படைத்தாலும் அதோட எள்ளோட சட்னியோ இல்லை எள் உருண்டையோ வச்சு படைச்சிங்கன்னா அது ரொம்ப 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 நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன் இறந்தவங்களுக்கு எள்ளை வச்சு படைக்கிறாங்க அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்குது. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன், சரிங்களா? சரி, ஓகே. அந்த இதுவும் வந்து ஒரு அமாவாசைக்கான ஒரு வழிமுறை தான், இல்லைங்களா? சரி, இந்த தர்ப்பணமோ இல்லை இதுவோ கொடுக்கும்போது வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம குலதெய்வங்களில் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு நம்மளோட இஷ்ட தெய்வம் கோயில்லையோ இல்லை ஏதா நம்ம வீட்டிலேயே இருந்து கூட இந்த வழிமுறைகளை செய்யலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் இந்த அன்னதானம் கொடுக்கறது இதெல்லாமே வந்து அவங்கவுங்களோட வசதிக்கு ஏற்றாற் போல் அவங்கவுங்க அன்னதானங்கள் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, ஆதரவற்றோர் நிறைய பேர் வந்து இந்த உலகத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அமாவாசை நாட்களில் அவங்கள பசியை ஆற்றணும்னா மேலே இருக்கிற பெரியோர்கள் வந்து நம்மளை வாழ்த்துவாங்க அப்படின்றது தான் நம்மளோட காலங்கால நம்பிக்கை, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த எதுவுமே இல்லைங்க, எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏழையாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பெரியோர்கள் ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் மாடு இருக்கு இல்லைங்களா, எல்லாருக்குமே கோமாதாவுக்கு வந்து அமாவாசை நாட்களில் அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்பவுமே எல்லாரும் செஞ்சு வர ஒரு பழக்கம். அதோட நம்ம ஒன்பது வாழைப்பழங்கள், எனக்கு எதுவுமே செய்ய முடியாதுங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் ஒன்பது வாழைப்பழம் கோமாதாவுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த இது வந்து கண்டிப்பாக உங்களோட பெரியவர்கள் வந்து போய் சேரும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த அக்னியில் வந்து நிறைய போ எப்படின்னா பூஜை பொருட்கள், பழம், சேலை என்னென்னமோ அக்னியில் போட்டு பூஜை செய்வாங்க. என்னடா இது ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து நெருப்பில் தானே போகுது, இது எப்படி பெரியவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளுக்கு அன்னம் போடுறதுனால அவளை அன்னபூரணி, அன்னபூரணி தான் நம்மளுக்கு சாதம் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி இறந்தவங்களுக்காக நம்ம தீயில் போடுறது எல்லாத்தையும் வந்து சுவாத்த தேவி அப்படின்னு ஒரு அம்மன் வந்து நம்ம தீயிலிடுற எல்லா பொருட்களையும் தன்னோட முன்னோர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தான் அந்த தேவி அம்மா செய்கிறாங்க, சரிங்களா? அதனால தான் நம்ம தீயிலிடுற எல்லா பொருட்களையுமே வந்து எப்படி முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படின்னா அந்த சுவாத்த தேவி அப்படின்றவங்க தான் அவங்களுக்கு க தீயிலிடுற எல்லா பொருட்களையும் சேமித்து எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க, சரிங்களா? அமாவாசை நாட்களில் வந்து உற்றார் உறவினர் அப்படி யாருமே இல்லாதவங்க வந்து மரம், செடி, கொடி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தன்னோட ஆத்மாவை வச்சு அங்கே இருக்கிற உணவு வந்து சாப்பிட்டு தன்னோட பசியை தீர்த்துக்குமா. அதனால தான் அமாவாசை நாட்களில் வந்து செடிகளையோ கொடிகளையோ நம்ம தொடக்கூடாது, எதையுமே வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அமாவாசை நாளில் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அமாவாசை நாட்களில் மாமிசம் வந்து அறவே ஒதுக்குனா வந்து நம்ம எப்படின்னா ஜீவராசிகள் வந்து அன்றைக்கி எதுவுமே கொல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக தான் அமாவாசை நாட்களில் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, அன்றைக்கி வந்து சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது, அப்போ வந்து நம்மளோட ஜீரண சக்தி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், அதனால் வந்து அமாவாசை நாட்களில் மாமிசங்கள் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ரெண்டு விஷயங்களை நீங்கள் எதை ஏற்றுக்கிட்டாலும் சரி, அன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது, சரிங்களா? ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் வந்து திதி கொடுக்க முடியாமல் இருக்கிறவங்க வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, மாசி அமாவாசை இந்த மாதங்களில் மட்டும் நீங்கள் திதி கொடுத்தீங்கன்னாவே போதும், சரிங்களா? அது அந்த மாதங்களை திதி கொடுத்தாவே பன்னெண்டு வருடங்களுக்கு தேவையான நற்பணங்களும் வந்து இந்த நான்கு அமாவாசைகளில் கிடைக்கும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த அமாவாசைகளில் மட்டுமாவது வந்து நீங்கள் அவங்களுக்கு படையல் படைச்சி சாமி கும்பிடுங்க. அப்போ தான் நம்ம முன்னோர்களின் ஆத்மா வந்து சாந்தி அடையும், சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.